சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து ஜெயத்தை குறித்து பார்த்து கொண்டே வருகிறோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஓய்வை குறித்து தான் பார்க்க போகிறோம். யாத்திராகமம் பதினாறு இருபத்தி ஆறு, ஆறு நாளும் அதை சேர்ப்பீர்களாக, ஏழாம் நாள் ஓய்வு நாளாய் இருக்கிறது, அதிலே அது உண்டாயிராது என்றான். அப்போ அவங்க வந்து மன்னாவை வந்து ஆறு நாளும் சேகரிக்கிறாங்க, ஏழாவது நாள் மன்னா வராது. அதனால நீங்கள் என்ன செய்யுங்க, ஆறாவது நாளே ஏழாவது நாளுக்குள்ள மன்னாவையும் நீங்கள் சேர்த்து சேகரித்து வச்சு கொள்ளுங்க அப்படின்னு கர்த்தர் சொல்லி ஓய்வு நாளை பரிசுத்தப்படுத்துகிறார். எப்படி தேவன் ஆறு நாள் பூமியை உண்டு பண்ணி ஏழாவது நாள் ஓய்ந்திருந்தாரோ அதே போல் நீங்களும் ஓய்வு நாளை ஆசரிங்க அப்படின்னு மோசே மூலமாக தேவன் கற்றுக் கொடுக்கிறார். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம பொதுவாகவே என்ன நினைப்போம், கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறதற்கு கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணணும்னு நினைப்போம். சிலருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வராதான்னு காத்திருப்பாங்க, சிலருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், சிலருக்கு அதிகப்படியான ஆப்பர்ச்சுனிட்டி கூட கிடைக்கும். நம்ம இந்த இடத்துல தான் நம்மளை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்த்துக்கணும். அதாவது கர்த்தருக்காக ஊழியம் செய்கிறது உண்மை, செய்யணும். அதுக்காக ஓவராக அந்த காரியத்தில் க என்னது வருகிற எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியுமே கர்த்தர் கொடுத்தது தான் அப்படின்னு நினச்சி ஓவர் கமிட்மெண்ட் ஆகி கர்த்தருக்கு ஊழியம் செய்ய முடியாதபடி மனுஷருக்கு ஊழியம் செய்கிற ஒரு நிலைமை நமக்கு வந்துடக்கூடாது. நீங்கள் நிறைய ஜெபக்கூட்டம், நிறைய ஆன்லைன் மினிஸ்ட்ரி, நிறைய ஊழியம், நீங்கள் பர்சனலாக இப்படி எவ்வளவோ காரியங்கள் பண்ணுறீங்க. இது எல்லாமே ஜெபம் செய்ய உதவுது, துதிக்க உதவுது, மற்றவர்களுக்காக மனதுருக உதவுது. இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் இந்த இந்த மினிஸ்ட்ரி நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது என்னாகும்னா, நீங்கள் மற்றவங்களோடு நிறைய மனிதர்களோடு உங்களுக்கு நிறைய கான்டாக்ட் கிடைக்கும். நீங்கள் பர்சனலாக கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற முந்தி எவ்வளவு நேரம் கர்த்தருக்கு தனிமையில் நீங்கள் நேரம் கொடுத்தீங்களோ அந்த நேரம் ரொம்ப குறைவுபட ஆரம்பிக்கும். நீங்கள் நினைக்கலாம், நான் ஜெபிக்க தானே செய்கிறேன், துதிக்க தானே செய்கிறேன்னு. ஆனால் எவ்வளவு ஜெபிக்கிறோம் துதிக்கிறோம் வெளியில் நபர்களோடு சேர்ந்து துதிக்கிறோமோ அதை விட ரொம்ப முக்கியம் நம்ம கர்த்தரோடு சேர்ந்து துதிக்கிறது. நீங்கள் மன்னாவை சேகரிக்கிறாங்களே, இந்த ஆறு நாள் சேகரிங்க, ஏழாவது நாள் ஓய்ந்திருங்கன்னு கர்த்தர் சொல்கிறார்ல, அப்படி என்ன வேலை செஞ்சாங்க ஏழாவது நாள் அவங்க ஓய்ந்திருக்க? அவங்க இருந்தது வனாந்திரம், எந்த வேலையும் கிடையாது, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் கிடையாது, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்காக உழைக்க வேண்டியதில்லை, விதைப்பு இல்லை, அறுப்பு இல்லை, எந்த காரியமும் இல்லை, ஷாப்பிங் இல்லை, இப்படி எந்த வேலையுமே செய்யலை. அவங்களோட பெரிய வேலை என்னது, காலையில் அந்த மன்னாவை பொறுக்கணும், அதற்கப்புறம் அதை வந்து அவங்க அவங்களுக்கு விருப்பமானபடி சமைக்கணும், காடைகள் வரும், காடைகளை வந்து சமைச்சு சாப்பிடணும். அப்புறம் ம மேகஸ்தம்பம் எந்திரிச்சதுன்னா அவங்க போகணும், மேகஸ்தம்பம் ஒரு இடத்துல இருந்ததுன்னா கூடாரம் போட்டு அமரணும். அவங்களுக்கு இதை தாண்டி வேறு வேலையே இல்லை. ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, நீ ஏழாம் நாள் ஓய்ந்திருன்னு சொல்கிறாரு. அப்போது எந்த வேலையுமே இல்லாத அவங்களையே தேவன் ஓய்ந்திருக்க சொல்கிறாருன்னா, நம்மளை நம்ம ஓவர் கமிட்மெண்ட் பண்ணிக்கிட்டு அப்படி இருக்கிறது தான் வந்து கர்த்தருக்குள்ள வெற்றியின் வாழ்க்கை அப்படின்னு நிறைய நேரம் நம்மளே நம்மளை தப்பாக கணக்கு போட்டுக்கிறோம். அதனால தான் தேவன் சொல்கிறாரு, நான் உங்களை அறியேன், நாங்கள் உங்கள் நாமத்தில் தானேப்பா பேய்களை ஓட்டணும், உங்களுக்கு தானே ஊழியம் செய்தோம், எனக்கு உங்களை தெரியாதேப்பா, நீங்கள் மனுஷங்க கூட எல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்க, என் கூட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணவே இல்லையேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். அப்போது இந்த காரியத்தில் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதாவது மினிஸ்ட்ரி தான் பண்ணுவோம், மினிஸ்ட்ரிக்குள்ளே தான் இருப்போம். உலக வேலைகளை கூட நான் சொல்லலை. நீங்கள் ஆவிக்குரிய வட்டாரத்திற்குள்ளே தான் நிறைய காரியங்களில் கமிட்மெண்ட் ஆறீங்கன்னா நீங்கள் உங்களே செல்ஃப் அனலைஸ் பண்ணணும். இந்த கமிட்மெண்ட் என்னை கர்த்தர்கிட்ட இணைக்குதா, இல்லை மனுஷங்களோட இன்னும் அதிகமான கான்டாக்டை ஏற்படுத்துதான்னு. நீங்கள் என்ன தான் கூட்டத்தில் நீங்கள் ஜெபிச்சாலும், நீங்கள் துதிச்சாலும், நீங்கள் ஆராதிச்சாலும், அபிஷேகத்தில் நிறைஞ்சாலும், பர்சனலாக நீங்கள் கர்த்தரோட இடைப்படுகிறது அது ஒரு தனி. அதில் இருக்கிற பலன் தான் உங்களை என்ன செய்யும், மற்றவர்களோட கமிட்மெண்ட்டுக்கு உதவும். ஒருவேளை உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், பவுல்லாம் அப்படி ஊர் ஊராக போய் பெரிய பெரிய ஊழியம் செய்தாரே, அவரெல்லாம் ஓய்ந்திருக்கவே இல்லையேன்னு. அவரையும் கர்த்தர் ஓய்ந்திருக்க பண்ணினார். ரோமாபுரி சிறையில் அவர் சில வருஷங்கள் இருந்தார், இன்னொரு இடத்துல சில வருஷங்கள் இருந்தார். இந்த சிறைவாசத்தப்ப தான் பவுல் என்ன செய்கிறாரு, நிறைய கடிதங்கள் எழுதுறார். நீங்கள் புதிய ஏற்பாட்டில் அதிகப்படியான புத்தகங்கள் எழுதுனது யாருன்னா பவுல் தான் எழுதினார். அவர் பல நேரம் கப்பல் பிரயாணத்தில் அதிகப்படியான ட்ராவல்லே இருந்த ஒரு மனுஷன் எப்படி இவ்வளவு எழுத முடிஞ்சுது அப்படின்னா, அவர் அதிகப்படியாக எவ்வளவு தூரம் ட்ராவல் பண்ணாரோ, எவ்வளவு தூரம் மினிஸ்ட்ரி பண்ணாரோ, அதே அளவுக்கு அவர் ஓய்ந்திருக்கும்படியாக கர்த்தர் அவளை ஜெயிலில் அடைச்சார். இவனை விட்டால் என்ன செய்ய மாட்டான், தனக்கு ரெஸ்டே எடுத்துக்க மாட்டான், எனக்கு ஊழியம் செய்கிறேன்னு ஓடிக்கிட்டே இருப்பான், அவனை நானே ஒரு நாலு செவத்துக்குள்ளே அடைச்சி போட்டால் தான் உண்டு அப்படின்ட்டு கர்த்தர் அடை அடைக்க வைத்து அந்த அடைப்பட்ட நிலைமையிலையும் அவர் என்ன செய்கிறாரு, கர்த்தருக்காக நிறைய சபைகளுக்கு நிருபங்களை எழுதுகிறார். அந்த நிருபங்கள் தான் நம்ம இன்னைக்கு புத்தகங்களாக வாசிக்கிறோம். அப்போது நம்ம நம்ம தான் நம்ம ஏற்கனவே சொன்னபடி நம்மளை செல்ஃப் அனலைஸ் பண்ணி பார்க்கணும். நம்ம நம்மளால் கர்த்தர் கூட கன இன்னும் அதிகமாக கனெக்ட் பண்ண முடியுதா? கர்த்தரை அறிகிற அறிவில் வளர்றோமா? வேதத்தை குறித்து வளர்றோமா? உங்ககிட்ட ஒரு வசனம் பேசுது, இந்த வசனத்துக்கு இப்படி தான் கர்த்தர் என் கூட பேசுகிறாரு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா, அது நிறைய வேத வல்லுநர்கள் இல்லை நிறைய மினிஸ்ட்ரியில் இல்லை நிறைய பேருடைய உபதேசத்தை கேட்டு நீங்கள் சொல்கிறீங்களா, இல்லை நீங்களாக பர்சனலாக உட்காந்து அந்த வசனத்தை தியானிச்சதுனால நீங்கள் சொல்கிறீங்களா? இந்த வித்தியாசம் வந்து நமக்கு தெரியணும். ஆரம்ப காலத்தில் இப்படிப்பட்ட ஜெப கூட்டங்கள் நமக்கு உதவும். நிறைய ஜெப கூட்டங்களை கலந்துக்கிறது இப்போ எப்போதுமே தப்பு கிடையாது. ஆனால் உங்களுக்கும் கர்த்தருக்கும் இருக்கிற பர்சனல் டைமை சாப்பிட்ற அளவுக்கு நீங்கள் கமிட்மெண்ட்டாக இருக்கிறீங்க, அடுத்தடுத்து வேறு வேறு மினிஸ்ட்ரியில் நீங்கள் கமிட்மெண்ட்டாக இருக்கிறீங்க, உங்களுடைய நீங்கள் ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த அந்த மினிஸ்ட்ரியில் நான் இன்றைக்கி வந்து இந்த ஜெபத்தை ஏறெடுக்கணும், ஆராதனை ஏறெடுக்கணும், மெசேஜ் கொடுக்கணும், இல்லை நான் போய் அந்த ஜெபத்தில் பங்கு கொள்ளணும்னு உங்கள் சிந்தனை அதை குறிச்சே இருக்குது அப்படின்னா, நீங்கள் கர்த்தரை குறிச்சோ உங்கள் கூட கர்த்தர் பேச விரும்புகிறது குறிச்சோ தியானிக்க உங்களுக்கு இடம் இல்லாமல் போகும். ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம ஸ்கூல் டேலாம் இருக்கும் பாருங்களேன், school day, annual day, sports day, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நடக்கும்போது ரெகுலர் கிளாஸஸ் வந்து நிறைய டிஸ்டர்பன்ஸ் ஆகும். ஆனால் டீச்சர்ஸ் வந்து விட்டுருவாங்க, எனக்கு வந்து டான்ஸ் இருக்குது, கல்ச்சுரல்ஸ் இருக்குது, நான் போகணும் அப்படின்ட்டு டீச்சர்கிட்ட பெர்மிஷன் கேட்டால் விட்டுருவாங்க. ஆனால் இது வந்து தொடராது. கிளாஸில் கிளாஸில் க பாடத்தை கவனிக்க முடியாமல் போகிற இந்த சுச்சுவேஷன் தொடராது. ஸ்கூல் டே வரைக்கும் தான், அந்த ஸ்போர்ட்ஸ் டே முடிகிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் ரெகுலர் கிளாஸஸ் ஃபுல்லாக எந்த தடை இல்லாமல் நடக்கும். சில காலங்கள் நம்ம ரொம்ப கமிட்மெண்ட்டாக கர்த்தரே இருக்க உதவுவார், அந்த காலம் ஓகே. ஆனால் தொடர்ந்து சில வருஷங்களாகவே நான் மினிஸ்ட்ரியில் தான் ஓடிக்கிட்டு இருக்கேன், என்னுடைய பர்சனல் டைமிங் ரொம்ப குறைவாக இருக்குன்னா நம்ம கொஞ்சம் விழிப்பாக விழிப்பாக இருக்க வேண்டிய தருணம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து அப்போது என்னது பரிசேயர் சதுசேயர்ட்ட ஓய்வு நாளில் ஒரு ஒரு கழுதை வந்து குழிக்குள்ளே விழுந்தால் தூக்கி விடாமல் இருப்பீங்களா? அப்போ கர்த்தர் ஓய்வு நாளில் வேலையெல்லாம் செய்ய சொன்னார் தானேன்னு. இப்போவும் எந்த வேலையும் நம்ம ஓய்வு நாளில் செய்யலாம். ஓய்ந்து இருக்கிறது அப்படின்னா சும்மா ஒன்றுமே செய்யாமல் அப்படி இருக்கிறது இல்லை. லிட்ரலாக நம்ம யாருமே அப்படி நினைக்கவும் மாட்டோம். ஓய்ந்து இருக்கிறதுனா நம்மளுடைய சிந்தனை சிந்தனையில் நிறைய காரியம் அடுத்தடுத்து யோசிச்சுக்கிட்டே இருக்காமல் நம்ம சிந்தனையை கொஞ்சம் காமாக வைக்கிறது, அமைதியாக இருக்க வைக்கிறது. கர்த்தருடைய வேதத்தில் எப்படி தியானமாக இருக்க முடியும்னா, உங்கள் சிந்தனையில் அடுத்தடுத்து வேற ஏதோ ஒரு காரியம் இருக்குன்னா நீங்கள் வசனத்தை தியானிக்க முடியாது. நீங்கள் பிள்ளைய பிள்ளைய வந்து ஸ்கூலில் கொண்டு போய் விடணும், அடுத்து வந்து கிளாஸஸ் கூட்டு போகணும், காய்கறி வாங்கணும், சமைக்கணும், இப்படின்னு அடுத்தடுத்த ஷெடியூல் இருக்கும்போது உங்களுக்குன்னு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது போகும் இல்லையா? அதே போல் அடுத்தடுத்து நீங்கள் எந்த காரியத்தில், நான் வந்து புது முக்கியமாக இப்போ சொல்ல விரும்புகிறது மினிஸ்ட்ரியை தான். உலக காரியங்களில் கூட நம்ம என்னடா கர்த்தருக்கு என்னது சர்ச்சுக்கெலாம் போக முடியலையேன்னு நம்மளே கொஞ்சம் நம்ம நிதானிச்சிருவோம். ஆனால் நிறைய ஊழியத்தில் ஈடுபட்டு கொண்டே இருக்கும்போது நமக்கு தெரியாது. எல்லா ஊழியத்துலையும் ஈடுபடணும், பார்ட்டிசிபேட் பண்ணணும். நீங்கள் யாரும் இதை தவறாக என்ன அர்த்தம் கொள்ள மாட்டீங்கன்னு நான் விசுவசிக்கிறேன். நீங்கள் எவ்வளவு ஊழியம் பண்ணாலும், எவ்வளவு ஊழியத்தில் நீங்கள் பிஸியாக இருந்தாலும், உங்களுக்கும் கர்த்தருக்குமான பர்சனல் டைமிங்கில் உங்களுக்கும் கர்த்தருக்குமான உறவு வளரலை. ஆனால் இதே இது மனிதர்களோடு ஜெபிக்கிறதுல, மனிதர்களுக்கு ஆலோசனை சொல்கிறதுல, வேத வசனத்தை மற்றவங்களுக்கு போதிப்பதில், மற்ற ஊழியங்களை எடுத்து நடத்துவதிலேயே நீங்கள் பிஸியாக இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் கொஞ்சம் செல்ஃப் அனலைஸ் பண்ணி உங்களுக்கும் கர்த்தருக்கும் ஒரு உள்ள உறவை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. கர்த்தர்கிட்ட கேட்டு இந்த காரியத்தை தொடரணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணிக்கோங்க. நம்ம ஜெயத்தின் பாதையில் ஓடுறோம் அப்படின்ட்டு நம்ம வெற்றிக்கு வேறு வழியில் இருக்கிற இன்னொரு பாதையில் ஓடிடக்கூடாது. God bless you.